அத்தியாயம் 204 தடையற்ற இணைவு, இரண்டாவது பரிணாமம், பாகம் 2. லாங்ஹோசன் புன்னகையுடன், உன் உழைப்புக்கு நன்றி, நீ இம்முறை நிறைய மாத்திரைகள் தயாரிச்சிருக்க போல என்றான். லின்சின் மார்பை தட்டிக்கொண்டு, நீங்க எல்லாம் மாத்திரைகளை மிட்டாய் மாதிரி தின்னுட்டு இருக்கீங்க, நான் எப்படி தயாரிக்காம இருக்க முடியும் என்று பெருமையாகச் சொன்னான். காவ்யிஞ்சி புனிதமான ஒளி நெருப்பை பயன்படுத்த முடிந்தாலும் இந்த இளைஞர்களுக்கு உதவ அவர் தலையிடவே இல்லை. தங்களை தாங்களே நம்பி முன்னேறினால் மட்டுமே இவர்கள் உண்மையாக வளர முடியும். அப்போது அவர் லாங்ஹோசென்னிடம், நீ இறுதியாக விழித்திருக்கிறாய். போட்டியில் 40 நாட்கள் தவறவிட்டாலும் இந்த காலத்தில் நீ பெரிய முன்னேற்றம் அடைந்திருக்கிறாய். உன் நண்பர்களின் முன்னேற்றத்தையும் கவனி. நான் போய் உனக்கு ஏதாவது பணி இருக்கிறதா என்று பார்க்கிறேன். இந்த நாட்களில் மற்ற அரக்க வேட்டை படைகள் சும்மா இருக்கவில்லை. என் கணிப்புப்படி பங்களிப்பு புள்ளிகளில் நீங்கள் இப்போது முன்னிலையில் இல்லை என்றார். சரி என்று பதிலளித்த லாங் ஹோசென் மற்றவர்களுடன் சேர்ந்து காவ் இஞ்சியை வாழிடத்திலிருந்து வழியனுப்பினான். ஒன்றாக கழித்த நேரம் அதிகரிக்க இந்த தலைவரை இவர்கள் இன்னும் அதிகமாக மதிக்கத் தொடங்கினர். லாங்ஹோசென் ஒளி உறுப்பு அடுப்பு யாட்டிங்குடன் இணைந்தபோது காவ்யிஞ்சி அவர்களை உன்னிப்பாக கவனித்தார். கையேர் எப்போதும் லாங்ஹோசனுக்கு பின்னால் நின்றாள். காவ்யிஞ்சியை வழியனுப்ப லாங்ஹோசென் திரும்பியபோது கையேரின் மாற்றம் அவனை ஆச்சரியப்படுத்தியது. அவளது குளிர்ந்த தன்மை குறைந்து அவள் பார்வையில் மென்மை தெரிந்தது. கடந்த நாட்களில் கையேர் 3 முறை வெளியே சென்றாள். இரண்டாவது முறை ஷெங்லிங்ஸினை சந்தித்தபோது அவர் 10 ஆண்டு நினைவுகளை மீட்டிருந்தார். மூன்றாவது முறை ஷெங்லிங்ஸின் கையேருக்கு 3 வயதாக இருந்தபோதைய நினைவுகளை மீட்டிருந்தார். அவர் 20 ஆண்டுகளுக்கு மேல் நினைவுகளை மீட்டிருந்தபோது கையேரை பார்த்து மண்டியிட்டு கண்ணீர் வடித்தார். குரல் கூட இல்லாமல் அழுதார். ஆனால் அவர் வாயிலிருந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டுமே வந்தது, அது அவள் பெயர். அந்த நாளுக்குப் பிறகு கையேர் வெளியே செல்லவில்லை. சில நாட்களுக்கு அவள் மனநிலை தடுமாறியது. ஆனால் பின்னர் அவளது மறுப்பு நிறைந்த முகபாவனை மெல்ல மெல்ல இளகியது. கையேரில் இந்த மாற்றத்தை பார்த்த லாங் ஹோசென் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் இப்போது அதை பற்றி கேட்க நேரமில்லை. வாழிடத்திற்கு திரும்பிய லாங் ஹோசென் உள் ஆன்மீக ஆற்றல் அளவிடும் கருவியை எடுத்தான். மறுபடியும் நம்மை சோதிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. முதலில் யார் என்று புன்னகையுடன் கேட்டான். சிமா சியான் சிரித்துக்கொண்டே, நீதான் முதலில் தளபதி. ஒளி உறுப்பு தேவதையுடன் இணைந்த பிறகு உன் ஆன்மீக ஆற்றல் நிறைய உயர்ந்திருக்கும். இப்படி தேவதை அடுப்புகளுடன் இணைவது உள் ஆன்மீக ஆற்றலை நேரடியாக உயர்த்தும்னு கேள்விப்பட்டேன். உன் தேவதை 2 முறை பரிணாமம் ஆனதால் உன் வளர்ச்சிக்கு அது பெரிய பங்கு வகிச்சிருக்கும் என்றான். சிமா சியான் சொன்னது சரி. லாங் ஹோசென் தன் உள் ஆன்மீக ஆற்றலில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்களை உணர்ந்தான். புனித ஆன்மீக அடுப்பைச் சுற்றி ஒரு தங்க நிற வளையம் உருவாகியிருந்தது. அதே நேரத்தில் திரவ ஆன்மீக ஆற்றல் மிகவும் கெட்டியாகி அதன் அளவு பல மடங்கு உயர்ந்திருந்தது.
தன் திரவ ஆன்மீக ஆற்றல் கெட்டியானது. உள் ஆன்மீக ஆற்றல் உயர்ந்திருப்பதை உணர்ந்த லாங் ஹோசென், எப்படி இருக்கும் என் ஆன்மீக ஆற்றல் இப்போது? என்று ஆர்வமாக கேட்டான். நான் இதை பயன்படுத்தி முன்னேறியிருக்கிறேனா என்று அவனே ஆச்சரியமாக கேட்டான். சிறிது நேரத்திற்கு பிறகு அசைவற்று நின்ற கையரை தவிர எல்லாரும் திகைப்பில் ஆழ்ந்தனர். லின்சின் தன் உமிழ்நீரை விழுங்கிக் கொண்டு 3000 என்று முணுமுணுத்தான். சிமா சியான் முணுமுணுத்தான். 3162, ஐந்தாவது படியின் ஆறாவது நிலை. தளபதி, நீ இப்போது ஆறாவது நிலை பூமி நைட் ஆகிவிட்டாய். மற்றவர்களை விடவும் லாங் ஹோசெனே அதிகம் ஆச்சரியமடைந்தான். யாட்டிங்குடன் இணைந்ததால் தனது ஆன்மீக ஆற்றல் 1000த்திற்கு மேல் உயர்ந்திருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த உயர்வால் அவனது பயிற்சி நிலை அணியில் உள்ள அனைவரையும் விட உயர்ந்தது. சிமா சியான் சொன்னது போல லாங் ஹோசெனின் முன்னேற்றம் பிரமாண்டமாக இருந்தது. ஆனால் இது அவனது ஒளியின் வாரிசு என்ற சிறப்பு உடலமைப்போடு நெருக்கமாக இருந்தது. யாட்டிங்குடன் இணைந்தபோது மூன்று பெரிய தூய ஒளி ஆற்றல் வெடிப்புகள் ஏற்பட்டன. 40 நாட்கள் இணைப்பு காலத்தில் ஒளியின் வாரிசாக அவனது உடல் முழுமையாக தூண்டப்பட்டது. யாட்டிங் ஒவ்வொரு முறை பரிணாமம் அடையும் போதும் அவனது உள்ளார்ந்த உள் ஆன்மீக ஆற்றல் ஒரு நிலை உயர்ந்தது என்பது அவனுக்கு தெரியாது. இதனால் லாங்ஹோசெனின் உள்ளார்ந்த உள் ஆன்மீக ஆற்றல் 99 ஆக உயர்ந்தது. இது கையேரின் 100 என்ற மதிப்பெண்ணுக்கு அடுத்தபடியாக இருந்தது. முதல் நிலையிலிருந்து ஆறாவது நிலை வரை பெரிய மாற்றம் இல்லை என்றாலும் ஆன்மீக ஆற்றலின் வெளியீடு மட்டுமே உயர்ந்தது. லாங்ஹோசென் இப்போது ஆறாவது படிக்கு மற்றொரு படி நெருங்கிவிட்டான். ஒவ்வொரு படியும் மிக பெரிய இடைவெளியை கொண்டிருக்க, முதல் அணியின் தளபதியாக அவனது தொடர்ச்சியான முன்னேற்றம் அணியின் மொத்த போர்த்திறனின் முன்னேற்றமாகவும் இருந்தது. அணி முதலில் உருவாக்கப்பட்டபோது எல்லாரும் லாங்ஹோசெனை தளபதி என்று அழைப்பதில் சற்று தயக்கமாக இருந்தனர். எல்லாவற்றையும் விட கையேரை தவிர அவனது அணியினர் அனைவரும் இப்போது அவனை தளபதி என்று அழைப்பதை இயல்பாகவே ஏற்றுக்கொண்டனர். அவனது வயது கையேரை தவிர மற்றவர்களை விட இளையவனாக இருந்தாலும் அவனது வலிமையும் போர்க்களத்தில் அவனது செயல்பாடுகளும் எல்லாரையும் வென்றன. இப்போது அவர்கள் அவனை தளபதி என்று அழைப்பதை இயல்பாகவே ஏற்றுக்கொண்டனர். லாங்ஹோசன் ஆழ்ந்து மூச்சுவிட்டு தன் மகிழ்ச்சியை அடக்கிக் கொண்டு, எல்லாரும் உங்க ஆன்மீக ஆற்றலை சோதிச்சுக்கோங்க என்று புன்னகையுடன் சொன்னான். எல்லாரும் தங்கள் உள் ஆன்மீக ஆற்றலை சோதித்தனர். காவியின்றி எதிர்பார்த்தபடி முந்தைய முறையை விட இவர்களின் முன்னேற்றம் குறைவாக இல்லை. சென் யிங்கரின் உள் ஆன்மீக ஆற்றல் 2000 என்ற எல்லையை எட்டியிருந்தது. இன்னும் சிறிது முயற்சி செய்தால் ஐந்தாவது படிக்கு நுழைய முடியும்.
சிமா சியானின் முன்னேற்றம் எல்லாரையும் விட தெளிவாக இருந்தது. கடைசி முறை அவனது உள் ஆன்மீக ஆற்றல் 1920 ஆக இருந்தது, ஆனால் இப்போது 2100 ஆக உயர்ந்திருந்தது. இது ஒரு எண்ணிக்கை மாற்றம் மட்டுமல்ல, ஒரு முக்கியமான மாற்றம். ஐந்தாவது படியின் எல்லையை தாண்டிய பிறகு அவனது உள் ஆன்மீக ஆற்றல் 100 அலகுகள் உயர்ந்திருந்தது. இதிலிருந்து லாங்ஹோசெனும் யாட்டிங்கும் அப்போது வெளியிட்ட ஒளி ஆற்றல் எவ்வளவு தீவிரமாக இருந்தது என்பது தெரிகிறது. ஹான் யூவின் முன்னேற்றமும் குறைவாக இல்லை. 2271 என்ற நிலையிலிருந்து 2390 ஆக உயர்ந்திருந்தான். 2 மாதங்களுக்கு மேல் 120 நிலைகள் உயர்ந்து எல்லாரையும் பொறாமைப்படுத்தினான். மற்றவர்களுடன் ஒப்பிடுகையில் மற்றவர்களின் முன்னேற்றம் சற்று குறைவாக இருந்தது. வாங் யுவான் 2160லிருந்து 2210 ஆக முன்னேறினாள். லின் சின்னின் உள் ஆன்மீக ஆற்றல் 20 அலகுகள் மட்டுமே உயர்ந்து 2405 ஆக இருந்தது. கையேரை பொறுத்தவரை அவளது முன்னேற்றம் குறைவாக இல்லை. அசாசின்களின் மகாராணியாக அவளது உள்ளார்ந்த உள் ஆன்மீக ஆற்றல் 100 ஆக இருப்பதால் அவளது பயிற்சி வேகம் யாருடனும் ஒப்பிட முடியாது. 2 மாதங்களில் அவளது உள் ஆன்மீக ஆற்றல் 180 அலகுகள் உயர்ந்து 2770 ஆக இருந்தது. இது லாங்ஹோசெனின் 3162க்கு அடுத்தபடியாக இருந்தது. இதுவரை லாங்ஹோசெனின் பயிற்சி வேகம் அணியில் மிகச் சிறந்ததாக இருந்தது. இந்த முறை அவனது உயர்வு அவனது அதிர்ஷ்டத்துடன் நேரடியாக தொடர்புடையது என்றாலும் அணியில் அவனது அந்தஸ்து மீண்டும் உயர்ந்தது. முக்கியமாக ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கை பெற்ற பிறகு அவனது எதிர்கால முன்னேற்ற வேகம் சற்று அதிகரிக்கும். ஐந்தாவது படியின் ஆறாவது நிலையை எட்டிய லாங்ஹோசென் உள் ஆன்மீக ஆற்றல் பற்றிய தனது புரிதலை இன்னும் ஆழப்படுத்தினான். ஹாவ்யூ இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது, ஆனால் அதன் உடல் கணிசமாக வளர்ந்திருந்தது. பணியிலிருந்து திரும்பியதிலிருந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த ஹாவ்யூ இப்போது 5 மீட்டர் உயரத்திற்கு மேல் வளர்ந்திருந்தது. முன்பு 4 மீட்டருக்கும் சற்று அதிகமாக இருந்ததை விட இது ஒரு தெளிவான மாற்றம். இது வெறும் அளவு மாற்றம் மட்டுமல்ல, அதன் உடல் இன்னும் வலுவாக உருவாகியிருந்தது. அதன் 3 தலைகளின் பக்கவாட்டில் உள்ள 2 மேடுகளும் முதுகில் உள்ள பகுதியும் இப்போது மிகவும் தெளிவாக தெரிந்தன. லாங்ஹோசன் ஆன்மீக அடுப்புடன் இணைப்பை முடித்து விழித்திருந்தான். ஆனால் ஹாவ்யூ இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தது. அது விழுங்கிய மந்திர படிகங்களை இன்னும் ஜீரணிக்கவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. என் முறை வந்திருக்கு, என் மருந்துகளை உங்களுக்கு காமிக்கிறேன் என்று லின்சின் ஒரு குவியல் புட்டிகளை தொட்டு, முன்பு போலவே சோர்வாகத் தோன்றினாலும் அவன் கண்களில் உற்சாகமான பளபளப்பு தோன்றியது.
வா, இவ்வளவு இருக்கு. மருந்து மனிதன் பெயருக்கு ஏற்றவன்தான் என்று சிமா சியான் கேலியாகச் சொன்னான். லின்சின் மார்பை தட்டிக்கொண்டு, மருந்து மனிதன் நான்தான். இதை உங்களுக்கு பகிர்ந்து தருகிறேன் என்று பெருமையாகச் சொன்னான். வெடிக்கும் ஆன்மீக மாத்திரைகளின் விளைவு நல்லா இருக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் தயாரிச்சேன். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 3 மாத்திரைகள் தேவைப்படும்போது உபயோகிக்கலாம். முன்பு தயாரித்த மாத்திரைகள் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டுவிட்டன. வெடிக்கும் ஆன்மீக மாத்திரைகளின் பக்கவிளைவுகள் கடுமையாக இருந்தாலும் முக்கியமான தருணத்தில் அவை திடீரென வெடிக்கும் ஆற்றலை வழங்குவது எல்லாரையும் திருப்திப்படுத்தியது. ஆன்மீக குவியல் மாத்திரைகளுக்கு இனி உங்களுக்கு தேவையில்லை, அதனால அடுத்த குவியலை வித்துட்டேன். எதிர்பார்த்ததை விட விற்பனை நல்லா இருந்தது, தேவை வழங்கலை மிஞ்சிடுச்சு. முன்னமே இதை அறிந்திருந்தா இன்னும் கொஞ்சம் வித்திருப்பேன். இந்த முறை பொருட்கள் போதுமான அளவு இருந்ததால பெரிய மறுசீரமைப்பு மாத்திரைகள் தயாரிச்சேன். ஆனா இவைகளின் தயாரிப்பு செலவு கொஞ்சம் அதிகம், அதனால ஒவ்வொருத்தருக்கும் 3 மாத்திரைகள் மட்டுமே. இவை 20 வினாடிகளில் 500 அலகு உள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்கும். லின்சின் இதை எளிமையாகச் சொன்னாலும் இந்த விளக்கத்தை கேட்ட எல்லாரும் உடனடியாக ஆச்சரியத்தில் மூச்சை இழுத்தனர். 500 அலகு உள் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுப்பது எவ்வளவு பெரிய விஷயம்! ஒவ்வொருவருக்கும் 3 மாத்திரைகள் என்பது அவர்களின் போர்த்திறனை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். கடைசி வகை இரத்தவெறி பீட்டாவின் இறைச்சியை பயன்படுத்தி தயாரிச்சேன். இதை பற்றி சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. 20 முறைக்கு குறைவாக முயற்சி செய்து வெற்றி பெற்றேன். ஒரு மாத்திரையை முயற்சி செய்து பார்த்தேன், முடிவு நல்லா இருந்தது. இரத்தவெறி மாத்திரைகள் இவை உங்கள் வெளி ஆன்மீக ஆற்றலை 500 ஆக உயர்த்தும், உங்களை இரத்தவெறி நிலைக்கு கொண்டு செல்லும் பால்ட்மேனின் மேட்னஸ் மாதிரி. இது உங்கள் உடல் வலிமையையும் உள் ஆன்மீக ஆற்றலுடனான உங்கள் உடலின் தொடர்பையும் கணிசமாக உயர்த்தும். இது நெருக்கமான போராளிகளுக்கு மிகவும் பொருத்தமானது. என் கணிப்புப்படி இதை உட்கொண்டால் ஒரு போராளியின் தாக்குதல் வலிமை 20 விழுக்காடு க்கு மேல் உயரும் 10 நிமிடங்களுக்கு. முக்கியமா இதுக்கு எந்த பக்கவிளைவுகளும் இல்லை. நம்ம வலிமை உயரும்போது இவைகளின் பயன்பாடு குறையும். ஆறாவது படிக்கு பிறகு இவை பெரிய பயன்பாடு இல்லாமல் போயிடும். ஆனா இப்போதைக்கு இவை ரொம்ப உபயோகமானவை. இரத்தவெறி பீட்டாக்கள் ஏழாவது படி அரக்கர்களுக்கு உண்மையிலேயே பொருத்தமானவை. இதுவும் ஒவ்வொருவருக்கும் 3 மாத்திரைகள். இன்னும் கொஞ்சம் இரத்தவெறி பீட்டாவின் இறைச்சி இருக்கு, அதை இந்த வகை மாத்திரைகளுக்கும் பெரிய மறுசீரமைப்பு மாத்திரைகளுக்கும் பயன்படுத்துவேன். ஓ, இன்னொரு விஷயம், இரத்தவெறி மாத்திரைகளையும் வெடிக்கும் ஆன்மீக மாத்திரைகளையும் ஒரே நேரத்தில் உட்கொள்ளலாம், அவைகளின் விளைவுகள் ஒன்றிணையும். ஹே ஹே. சென் யிங்கரையும் தன்னையும் தவிர எல்லாரும் லின் சின் தயாரித்த மாத்திரைகளை பெற்றனர். அவனை பார்த்து வாங் யுவான் யுவானின் பார்வை உற்சாகமாக மாறியது. லின் சின், நீ உண்மையிலேயே ஒரு மேதை என்று அவள் ஆச்சரியமாகச் சொன்னாள்.